ரைட். ஸோ விரல் நுனியில் விடை இதுதான். Fun and chill activity for the kids summer camp அப்படின்னு சொல்லிட்டு, ஃபன் அண்ட் சில் அப்படின்றது வந்து இன்னைக்கு summer camp. இதுல என்ன மேம் பண்ண போறாங்க அப்படின்றது தானே எல்லாருக்குமே ஒரு கேள்வி. மேம் பேசுவாங்க அங்க.
மேம், நாங்கள் இனோவிக் எஜுகேஷன்ல இருந்து பண்றோம்.
ரொம்ப உள்ள போவாத, தலை இடிக்குது.
இனோவிக் எஜுகேஷன்ல இருந்து பண்றோம் மேம். இந்த வட்டம் வந்து நாங்கள் ஃபன் அண்ட் சில்னு ஒரு ஆக்டிவிட்டி கொண்டு வந்திருக்கோம். இதுல மொத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 10 ஆக்டிவிட்டிஸ், 20+ வந்து உங்களுக்கு 20+ இனோவேட்டிவ் செக்ஷன்ஸ் வந்து பண்றோம். அந்த 20+ இனோவேட்டிவ் செக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸ் கொண்டு வரோம், நியூ லாங்குவேஜஸ் கொண்டு வரோம், கோடிங் கிளாஸஸ் கொண்டு வரோம், விர்ச்சுவல் டூர்ஸ் வந்து கொண்டு வரோம். ஏதாவது ரெண்டு ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் எடுத்துட்டு அந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்ல இருக்க ப்ளஸ் எல்லாம் இன்னொரு நாளைக்கு நீங்கள் வந்து உங்களோட குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அந்த பிளேசஸ்க்கு போகும்போது ஆல்ரெடி எங்களோட இது எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் தான் வர்றாங்க. எல்லா இடத்துலையுமே 20+ எக்ஸ்பர்ட்ஸ் வர்றாங்க, 20+ ஸ்பீக்கர்ஸ் வர்றாங்க, பேரண்டிங் எஜுகேஷனிஸ்ட் வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஸோ க்ரியேட்டிவாக நிறையா இருக்குது. மண்டலா ஆர்ட் இருக்குது. உங்களோட குழந்தைகளோட கிறுக்கல்கள் முதற்கொண்டு ஒரு ஓவியமாக கன்வெர்ட் பண்ண முடியும். எத்தனை பேருக்கு நம்மளுக்கு தெரியும் டூடுல் ஆர்ட்னு ஒரு ஆர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ அந்த ஆர்ட் கொண்டு வரோம். மூவ் அண்ட் க்ரூன்னு ஒரு செக்ஷன். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜும்பா கொண்டு வரோம், யோகா கொண்டு வரோம், மைண்ட்ஃபுல்னஸ் வந்து கொண்டு வரோம்.
ஆன்லைன்லயே கொண்டு வர முடியுமா?
எல்லாமே ஆன்லைன்ல மேம். ஒரு 1.5 மணி நேரம் செக்ஷன்ஸ் மேம் எல்லாமே.
ஓ, டெய்லி
ஆமா, 10 டேஸ் கண்டினியூஸ். இது 10 டேஸ்க்குமே வேற வேற ஆக்டிவிட்டி தான். ஒரே ஆக்டிவிட்டி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் வேற வேற ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கோம். பர் டேக்கு வந்து டூ செஷன்ஸ் கொடுக்குறோம் மேம். மூவ் அண்ட் க்ரூ அப்படின்னா ஜும்பா ஒரு 20 மினிட்ஸ் இருக்கும். அடுத்த இது வந்து இன்னொரு யோகா வந்து ஒரு 20 மினிட்ஸ் இருக்கும். ஸோ 20 20 மினிட்ஸ்க்கு அந்த 20 மினிட்ஸ்ல உங்க குழந்தை எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அது ரிலேட்டடான கிளாஸஸ் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா மண்டலா ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னா நம்மளுக்கு மைண்டு வந்து நல்ல காம்ஃபுல்னஸ் கொடுக்குறோம். ஸோ குழந்தைங்க வந்து பேசிக் ஒரு ஸ்கில்லாக தான் இருக்குது எல்லாமே. இது ஃபுல்லாமே ஸ்கில் பேஸ்டு ஆக்டிவிட்டீஸ் தான் நாங்கள் வந்து கொண்டு வரோம். ஸ்பெஷலைஸ் ஃபார் கிட்ஸுக்கு ஸ்டோரி டெல்லர்ஸ் எல்லாம் வர்றாங்க. ஸ்டோரி டெல்லிங் ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? இப்போ வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்லுங்க அப்படிங்கிறோம். ஏன் கதை சொல்றோம் அப்படின்னா குழந்தைங்களோட இமேஜினேஷன் ஸ்கில்ஸ் வந்து அதிகமாகும். ஒரு காடு இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா அந்த காடை குழந்தை எவ்வளோ தூரம் திங்க் பண்ணும்? காட்டுல என்னென்ன இருக்கும்? ஒரு மரம் இருக்கும், செடி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ குழந்தைங்களோட இமேஜினேஷன் ஸ்கில்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ அதனால தான் எல்லா இடத்துலையுமே அந்த ஸ்டோரி டெல்லிங் செக்ஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. இந்த இதில் வந்து இருக்கு, திருக்குறள் கதைகளுமே இருக்கு. இதுல எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நார்மலாக நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்கள் ஃபீல்டில் இப்போ நாங்கள் மேக்ஸ் இருக்கோம்னா நாங்கள் மேக்ஸ் மட்டும் வருவோம். இப்போ வேற ஃபீல்டில் இந்த மண்டலா ஆர்ட்னா தமிழ்நாட்டில் டாப் லெவலில் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கவங்க அவங்க தான் வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு செஷன்ஸ்க்கும் தனிப்பட்ட எக்ஸ்பர்ட் வந்து தான் பண்ண போறாங்க இது. ஸோ டோட்டல் வந்து 10 டேஸ் கிளாஸஸ். இப்போ எங்களுக்கு எல்லா செக்ஷனும் வேண்டாம், ஏதாவது ஒரு செக்ஷன் மட்டும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு செக்ஷன்ஸ்க்கு மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
10 டேஸ் கிளாஸஸ்க்கு டோட்டல் வந்து 1500 மேம்.
1.5 hours classes இருக்கும். 10 டேஸ் கிளாஸஸ்க்கு டோட்டலாகவே 1500 வீட்டில் உட்காந்து தான் மேம் எல்லாமே.
வீட்டில் உட்காந்து அவங்க எல்லாமே கற்றுக்கலாம்.
ஃபர்தராக நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா அந்தந்த இவங்களோட நாங்கள் நம்பர்ஸ் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த நம்பர்ஸ்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கலாம். ஸோ லிங்குவிஸ்டிக்ஸ் கிளாஸ் கொடுக்குறோம். மெயினாக கோடிங் கிளாஸ். இப்போ குழந்தைங்க வந்து கோடிங் கிளாஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஸோ கோடிங் ரிலேட்டடான கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்டெம் கேம்ப் கொடுக்குறோம், சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் கொடுக்குறோம். கடைசி கிளாஸஸ் வந்து என்ன கொடுக்குறோம்னா கம்யூனிட்டி சர்வீஸ். அதாவது நம்ம வந்து நம்மளோட சொசைட்டிலேருந்து குழந்தைங்க வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணணும் நம்மளோட சொசைட்டிக்கு, பி கைண்ட்னஸாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி கொடுக்குறதுக்கு அங்கே இருக்கிறவங்கள வந்து கூப்பிட்டு வந்து பண்ணுறோம். லைக் ஒரு ஃபயர் ஒர்க்கர்ஸ் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள மாதிரி இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறது வந்து கம்யூனிட்டி சர்வீஸில் வந்து ஊர் வேணான்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்காங்க மேம். அவங்கள கூப்பிட்டு தான் நாங்கள் பண்ணுறோம். அதாவது நீங்கள் குழந்தைங்க வந்து ஒரு இன்செக்ட்ஸை கூட வந்து தீங்கு நினைக்காம இருக்கணும் அப்படிங்கிறனால அந்த ஒரு பாயிண்ட்ல அவங்களுக்கு எடுத்துட்டு வரோம் மேம். ஸோ இது ரிலேட்டடான இது உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் வந்துருங்க. பர் டே நாங்கள் குரூப்பில் ஆட் ஆன் பண்ணிக்குவோம். ஸோ என்னென்ன டேக்கு என்னென்ன செக்ஷன்ஸ்க்கு வர்றாங்கங்கிறது உங்களுக்கு ப்ரீ போஸ்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும் மேம். என்ன மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் டே வேணும் அப்படிங்கிறதே நாங்கள் உங்களுக்கு வந்து அனுப்பி வச்சுருவோம் மேம். ஸோ இது போக வேதிக் மேக்ஸ் கிளாஸ் வந்து ரெகுலர் கிளாஸஸ் போயிட்டு இருக்குது. சம்மர் கிளாஸஸ் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் வேதிக் மேக்ஸ் கிளாஸஸ்க்கும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
So congratulations for your beautiful summer special camp சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா?
எல்லாமே skill based.
ஸோ இந்த கேம்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, ஸோ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல விஷயம், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
இது வந்து ஏஜ் வந்து 50 இயர்ஸ் வரைக்கும் யாருனாலும், 50 இயர்ஸ் மேம்.
15 இயர்ஸ் முடியல
மண்டல ஆர்டெல்லாம் யாருனாலும் பழகிக்கலாம்.
நமக்கும் உண்டாமா?
வீட்டில் இருக்க பாட்டி தாத்தா இன்ட்ரெஸ்டட்னாலும் நீங்கள் பழகிக்கலாம்.
உங்க மம்மி மட்டும் இல்ல. உங்க மம்மி மட்டும் வேணாட்டாங்க.
மம்மி இல்லை, நீங்கள் 55 வந்துட்டீங்கல்ல.
யாருனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் கிடையாது இதுக்கு.
தங்கமே, எப்படி?
ஸோ யார் யாருக்கு பேரண்ட் யாருக்காவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தாலும் பேரண்ட்டும் சேர்ந்து உட்காந்துக்கலாம்.
நான் தான் சொல்லலை, 60 தாண்டினா 65, 65 தாண்டிங்கன்னா 40, 50, 70.
ஆமா. இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, 60க்கு அப்புறம் 55, 50 ரிவர்ஸ் கீரை போட்டுடணுமா.
Super Rita, all the best, very good. அடி தூள். வால்யூம் கொஞ்சம் லோ தான் மேம் அவங்க, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை பற்றி டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா மேலே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ராதிகா மேம் கிட்ட உங்களோட டீட்டெயில்ஸ் என்ன டவுட்டுனாலும்.
மேம் மே 13th ஆரம்பிக்குது. மே 13th தான் ஆரம்பிக்குது.
மே 13
மே 13th May 25th வரைக்கும் போகும். ஏன்னா 2 நாள் சாட்டர்டே சண்டே வந்து கிளாஸஸ் கிடையாது.
கடைசி உடல் தள்ளுவீங்களாடா அப்படின்ற மாதிரி.
25th வரைக்கும் போகும் மேம். மே 25th வரைக்கும் போயிட்டு இருக்கும்.
இதுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறீங்களா?
ஆமாம் மேம், இ சர்டிஃபிகேட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
ப்ரொவைட் பண்ணிடுவீங்க. Super one, congratulations for your summer camp. அடுத்த தடவை வரும்போது ஒரு தடவை கேம்ப் பற்றி சொல்லிக்கோங்க. புக்கிங் இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரீசனபிள் தான் வாங்கியிருக்காங்க. நிறைய கிளாஸஸ் வீட்டில் இருந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்.